வெஸ்டர்ன் ஃபெமினிசத்துக்கும் இந்து பெண்ணியத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அமைதியாக இருந்து பிரபஞ்சத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது ஹிந்து feminism, இந்து பெண்ணியம். கற்பு உயிர் சம்பந்தப்பட்டதுங்கய்யா, கான்சியஸ்னஸ் சம்பந்தப்பட்டது. சத்தியவானை தேர்ந்தெடுத்து விட்ட காரணத்தினாலே, முடிவு செய்து விட்ட காரணத்தினால். ஆனா கான்சியஸா தான் முடிவெடுக்கிறாங்க. ஆனா முடிவெடுத்த பிறகு கான்சியஸா அந்த முடிவிலே ஸ்திரமாக இருந்து அவருக்கும் அவர் தாய் தந்தை மாமனார் மாமியாருக்கும் சேவை பக்தியோடு சேவை செய்வதிலே வாழ்க்கையை கழிக்கின்றார். நாரதர் சொன்ன மாதிரியே அந்த குறிப்பிட்ட நாளிலே சாவித்ரி தியானமும் பூஜையும் பிரார்த்தனைகளும் விரதமும் செய்து சத்யவானோடேயே உடன் இருந்து உடனேயே இருக்கின்றார். சத்யவான் காட்டுக்குள்ளே விறகு எடுக்க செல்லும் பொழுது திடீர்னு கொலாப்ஸ் ஆகி விழுந்து இறந்துடுறாரு. சாவித்திரியோட மடியிலேயே இறக்கிறார். எப்படி சொல்லப்பட்டதோ அந்த நாரதர் சொன்னபடியே சத்யவான் இறந்துடுறாரு. யமன் வந்து சத்யவானுடைய உயிரை எடுத்துச் செல்லும் பொழுது சத்யவான் உயிர் உடனேயே சாவித்திரியும் தொடர்ந்து செல்லுகின்றாள். இதெல்லாம் கதை இல்ல. சுத்தி நடக்கிற பல விஷயங்களை பார்க்கறதுக்கான சக்திகளை உங்கள் கண்கள் இழந்து விட்ட காரணத்தினால் யமன் வர்றார், கூட்டுட்டு போறார்ன்றதெல்லாம் கதை இல்ல. சாட்சியாக அனைத்தையும் பார்த்து மூன்றாவது கண்ணால் அனைத்தையும் பார்க்க கற்றுக்கொண்டீர்களானால் இவைகளெல்லாம் கதைகள் அல்ல, சத்தியங்கள் அப்படின்னு புரியும்.